வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியில் கார் வெடிச்ச இன்சிடென்ட் நடந்துச்சுல, என்ஐஏ விசாரணை நடத்துகிறாங்க. என்ஐஏ உடைய விசாரணை முடிவில் உண்மைகள் வெளியே வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கலாம். இப்போ திமுகவினர், காங்கிரஸ் எல்லாம் என்ன தெரியுமா விமர்சனம் பண்றாங்க? அண்ணாமலையை விமர்சனம் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல கார் வெடிச்சிச்சுல, அப்ப அண்ணாமலை திமுக கவர்மெண்ட் மேல எவ்வளவு விமர்சனம் பண்ணாரு, எவ்வளவு கடும் குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாரு. ஆனா இப்ப டெல்லியை ஆட்சி செய்யறது யாரு? bjp. மத்தியில யாருடைய ஆட்சி நடக்குது? bjp. ஆனா அண்ணாமலை ஒரு வார்த்தை கூட bjpக்கு எதிராக பதிவு போடவே இல்லை. ஆனா தமிழகத்துல கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கு திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணாரு அப்படின்னு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. முக்கியமா இது தொடர்பாக நம்ம என்ன பேசலாம்னா, கோவையில் நடந்தது, கோவையில் ஒரு கார் வெடிக்குது அதிகாலையில. அந்த கார் வெடிச்சதுக்கு இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், அதிகாரிகள்லாம் ஃபர்ஸ்ட் அதை எப்படி வந்து சொன்னாங்க அப்படிங்கிறதுல தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆனிச்சு. சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப அதனாலதான் அண்ணாமலை கோபம் அடைஞ்சாரு. இன்வெஸ்டிகேஷன் நடத்துறோம், இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தா அண்ணாமலை இவ்வளவு கோவப்பட்டிருக்க மாட்டாரு. ஆனா இன்வெஸ்டிகேஷன் முடியாமலேயே, முடியறதுக்குள்ளேயே சிலிண்டர் விபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஃப்ரேம் பண்ண பாக்குறீங்க அப்படிங்கிறதுனால தான் அண்ணாமலைக்கு கோபம். ஆனா டெல்லியில நடந்த அந்த கார் வெடிப்பு நடந்துச்சுல, அது வெடிப்பு நடந்த அடுத்த ஒரு காம நேரத்துக்குள்ள அங்க என்ஐஏ வந்துட்டாங்க. இதன் பின்னணியில தீவிரவாத கும்பல் இருக்கா, தீவிரவாத தாக்குதலா அப்படின்னு என்ஐஏ சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து இன்வெஸ்டிகேஷன் தீவிரமா நடத்திட்டு இருக்காங்க. அதனால அண்ணாமலை யார் மேலே விமர்சனம் பண்ணல. ஆனா இங்க தமிழகத்துல நடந்ததை சிலிண்டர் விபத்து அப்படின்னு ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்ணதுனாலதான் இல்ல, இதை பார்க்கும்போது சிலிண்டர் விபத்து மாதிரி இல்ல, இதன் பின்னணியில ஏதோ தீவிரவாத சதி இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை காவல்துறை அதிகாரி, அவருக்கு தெரியும். அதனால அவரு சொன்னாரு. அவர் சொன்னதுனாலதான் என்ஐஏ களமிறங்குனுச்சு, பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வந்துச்சு. அண்ணாமலை மட்டும் உள்ள இறங்காம இருந்திருந்தா எப்போவோ இது சிலிண்டர் விபத்து மட்டும்தான் அப்படின்னு இழுத்து மூடப்பட்டிருக்கும் இந்த கேஸே. அதனால இது ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியாது. மீடியாக்கள், தமிழக மீடியாக்கள் இதை சிலிண்டர் விபத்து அப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஆனா டெல்லியில நடந்ததை ஸ்டார்டிங்ல இருந்தே பின்னாடி தீவிரவாத சதி இருக்கோ அப்படிங்கிற அந்த பாணியில தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதனால உண்மைகள் கூடிய விரைவாக வெளியே வரும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷாவை சில பேர் பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க திமுக காங்கிரஸை சேர்ந்தவர்கள். ஆக்சுவலா அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹோம் மினிஸ்டர். இதுவரைக்கும் இந்தியாவில் இருந்த எந்த ஹோம் மினிஸ்டரும் செய்யாத பல விஷயங்களை அமித்ஷா செஞ்சுட்டு இருக்காரு. அதில் மிக முக்கியமான விஷயம் நக்சலிசத்துக்கு முடிவு கட்டுறது. எப்ப? அடுத்த வருஷம் மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள டெட்லைன். நக்சலிசத்தை 100% இல்லாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி பல அதிரடி நடவடிக்கைகளை ஹோம் மினிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால the best home மினிஸ்டர்னா அமித்ஷாவை சொல்லலாம். இப்போ டெல்லியில நடந்த அந்த கார் வெடிப்பு இன்சிடென்ட், இதன் பின்னாடி தீவிரவாத சதி இருக்கு அப்படிங்கிறது உறுதியானுச்சுன்னா அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை ஹோம் மினிஸ்ட்ரி எடுப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுப்பாங்க. அதான் பாஜக சொல்றாங்க.
தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அமைதியாக வேடிக்கை பார்க்க இது என்ன காங்கிரஸ் கவர்மெண்டா? மும்பை டெரர் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் பாகிஸ்தான் மீது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்களா? அது மாதிரி வேடிக்கை பார்க்க இது என்ன காங்கிரஸ் கவர்மெண்டா, மோடி கவர்மெண்ட் அப்படின்னு பாஜக அதிரடியாக பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியில் நடந்த இந்த கார் வெடிப்பு இன்சிடென்ட், அது ஒன்றை மையமாக வச்சு நம்மளுடைய பாதுகாப்பு அமைப்புகளே வேஸ்ட்டு அப்படின்னு சில பேர் ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாங்க. பாதுகாப்பு அமைப்புகள் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணுமே பண்ணாத மாதிரி ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்றாங்க. அது தப்பு. லாஸ்ட் ஒரு 10 நாள்ல எவ்வளவு செய்திகள், எவ்வளவு தீவிரவாத பின்னணி கொண்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத லாஸ்ட் 10 நாள் ரிப்போர்ட்டை மட்டும் நீங்க எடுத்து பாருங்க. ஒரு பக்கத்து 2900 கிலோகிராம் வெடிப்பொருட்கள் வச்சிருந்த 8 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க எங்க ஃபரிதாபாத்தில். அந்த 8 பேர்ல 3 பேர் மருத்துவர்கள், 3 ISIS தீவிரவாதிகளை குஜராத் ATS வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, கைது செஞ்சிருக்காங்க 3 பேரை. அந்த 3ல ஒருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசின் அப்படிங்கிற அது வந்து சயனைடை விட ரொம்ப கொடிய விஷத்தன்மை கொண்டதான். அதை வச்சிருந்திருக்கான். 4 லிட்டர் வச்சிருந்திருக்கான். லைட்டா ஒரு சொட்டு எடுத்து வாயில வச்சாலே அவ்வளவுதான் போல உயிர் போயிடும். 4 லிட்டர் வந்து சேகரிச்சிருக்கான். அவனும் ஒரு டாக்டர், சைனால மருத்துவம் படிச்சுட்டு அதன் பிறகு ஒரு தனியாக ஒரு லெபார்டரி வச்சு இது மாதிரி மக்களை கொல்வதற்காக ரிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்போனண்டை அவன் வந்து சேகரித்து வச்சுருந்துருக்கான். அதெல்லாம் ATS, Gujarat ATS கைது பண்ணியிருக்காங்க அவனை. ராஜஸ்தான்ல 4 பேர், 4 தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மகாராஷ்டிரால அல் கொய்தாவோட லிங்க்ல இருந்த ஒரு டெக்கி கைது செய்யப்பட்டிருக்கான். இது மாதிரி லாஸ்ட் 10 நாள்ல 10க்கும் மேற்பட்ட இன்சிடென்ட்ஸை நம்ம பார்க்க முடியுது. அதனால நம்மளுடைய பாதுகாப்பு படை முடிஞ்சளவு 24 மணி நேரம் டே அண்ட் நைட்டா நம்மளை பாதுகாப்பதற்காக பல வேலைகள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த ஒரு இன்சிடென்ட்டை மையமாக வச்சு பாதுகாப்புத்துறையே வேஸ்ட்டு, நம்மளுடைய பாதுகாப்பு பிரிவே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு யார் முத்திரை குத்துறாங்களோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஓரமாக இருக்கணும் பொதுமக்கள், அவங்கள தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.